Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாள் கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையாக உலகமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கும் போதும் நாம் நம்முடைய வார்த்தையை தியானித்து நாம் ஜெபிக்கலாம். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல இவ்வாறு சொல்லுகிறது, இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று தூதனானவர், தூதன், கர்த்தருடைய தூதன் மந்தை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு சொல்லி அறிவித்த ஒரு காரியம். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இந்த நாளிலே இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான காரியம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த உலகத்திலே ஒரு இரட்சகர் கடந்து வந்தார். அந்த இரட்சகர் மனுஷனாய் பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இரட்சகர் வந்ததுனாலதான் சந்தோஷம் சமாதானம் எல்லாம் வந்ததுன்னு சொல்லி அதுக்கு முந்தின வசனத்திலே பார்க்கிறோம். அப்படின்னா இரட்சகர் எவ்வளவு முக்கியம்? இரட்சகர் என்றால் என்ன? பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். அந்த இரட்சகர் இன்று பிறந்திருக்கிறார். இந்த பிறந்த நாளதான் Christmas என்று உலகமெல்லாம் கொண்டாடுகிறார்கள். அப்படியானால் இந்த Christmas எவ்வளவு முக்கியம், எவ்வளவு முக்கியம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இரட்சகர் நமக்கு தேவை என்பதை நாம் வேதாகமத்திலே இப்ப வாசிக்கிறோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக, இயேசு பிறக்கிறதுக்கு எழுநூறு வருஷத்துக்கு முன்பாக முன்னறிவிக்கப்பட்டு பிறந்தவர் தான் இந்த இரட்சகர். இந்த இரட்சகர் நமக்கு மிக முக்கியமானவர். ரட்சிப்பு நமக்கு தேவை, இரட்சகர் நமக்கு தேவை என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலதான் பாருங்க, என்ன இரட்சகர் உங்களுக்கு அப்போ ரட்சிப்பு ஒரு மனுஷனுக்கு முக்கியம் என்பதை கர்த்தர் அறிந்திருந்தார். என்றைக்கு ஆதாம் ஏவாள் அந்த ஏதேன் தோட்டத்திலே பாவம் செய்தார்களோ அன்றைக்கே இரட்சகர் அவசியம் என்பதை ஆண்டவர் நிரூபித்து காட்டினார். அது மாத்திரமல்ல, அந்த இரட்சகர் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கே திட்டம் வைத்திருந்தார். அந்த இரட்சகர் தான் இந்த உலகத்திலே வந்து பிறந்த நாளை Christmas பண்டிகையாக கொண்டாடுகிறோம். இன்றைக்கு அந்த இரட்சகர் நமக்கு, நாம் அந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோமா? அந்த இரட்சகர் நமக்கு என்ன செஞ்சிருக்கு? அந்த உல இந்த இரட்சகர் யாருக்கெல்லாம் இரட்சகர் என்பதை நாம் அறிய வேண்டும். இந்த கால வேளையில பாருங்க, எல்லா மனுஷனுக்கும், எல்லா ஜனத்துக்கும், எல்லா நாட்டுக்காரருக்கும், எல்லா மொழி பேசுறவங்களுக்கும், எல்லா ஜாதியினருக்கும் அவர் இரட்சகராய் இருக்கிறார் என்பதை அறிய வேண்டும். சில சமயங்கள்ல இன்னைக்கு இயேசு பிறந்தார், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் பிறந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க. தவறான எண்ணங்கள். இயேசு இரட்சகர் என்பவர் பாருங்க, இந்த உலகத்தின் இரட்சகர். நீங்க யோவான் ஒண்ணாம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், யோவான் ஒண்ணாம் அதிகாரம் வாசித்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்ததுன்னு சொல்லப்படும். அந்த வார்த்தை தேவனத்தை, அந்த வார்த்தை தேவனா இருந்ததுன்னு சொல்லி கடைசியில பதினாலாம் வசனத்துல வாசிக்கும் போது, அந்த வார்த்தை மாமிசமாகி அந்த வார்த்தை மாமிசமாகி மனுஷனை போல அந்த உலகத்திலே வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே அருமையானவர்களே, இது உலகத்தின் இரட்சகர் என்பதை நாம் அறியணும். இந்த கால வேளையில அநேகர் Christmas பண்டிகை புத்தாடை உடுத்தி நல்ல புது ஆகாரங்கள் சாப்பிட்டு நல்ல ஆஹ் கோயில்களுக்கெல்லாம் போயிட்டுருவாங்க, எல்லா சபைகளுக்கு சர்ச்சைக்கு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா கிறிஸ்து யாருக்கு பிறந்தார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஐயோ கிறிஸ்தவர்களுக்கு தான் கிறிஸ்து என்று நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. எல்லா ஜனத்துக்கும், மேல வசனத்தை வாசிக்கும் போது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற அந்த செய்தி தான் கிறிஸ்து பிறப்பு என்கிற செய்தி. அது இன்று என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள் அவர் பிறந்திருக்கிறார். மந்தையை மேய்த்து கொண்டிருந்த அந்த அந்த மேய்ப்பர்கள் அதை பார்த்தார்கள். மேய்ப்பர்கள் கேட்டு அதை பார்க்க வந்தாங்க. பாருங்க, அப்ப உலகத்தின் இரட்சகர் என்பவர் இன்றைக்கு உங்களுக்கு இரட்சகரா இருக்கிறாரா? என்னை அநேகருக்கு ஏற்றுக்கொள்வதில்லை. இயேசு வந்து கிறிஸ்தவர்களுக்கு தான், அப்படி கிடையாது. இயேசு உலக இரட்சகர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு தெரியாட்டிருந்தா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு முக்கியமான காரியம், உலகத்தின் இரட்சகர். நீங்கள் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? பாவத்திலிருந்து மன்னிப்பு கிடைத்திருக்கிறதா? அப்படி இந்த மிகுந்த சந்தோஷம் உங்க வாழ்க்கையில வரும். மனுஷனுக்கு உலகத்துல எது கொடுத்தாலும் சந்தோஷப்பட மாட்டான் தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் கொஞ்ச நாள் வச்சு தூக்கி தூர போட்டான். எதுவுமே மனுஷன் சந்தோஷம் உண்டாங்க, எல்லாம் கொஞ்ச நாளுக்கு எல்லாம் மாறி போகும். ஆனா ஒரே ஒரு சந்தோஷம் மட்டும்தான் மாறாது. அது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்து நம்ம ரட்சிக்க வந்தவர், மிகுந்த சந்தோஷம் அங்கதான் கிடைக்கும்னு சொல்லி அதுக்கு முந்தின வருஷத்துல படிக்கிறோம். அப்படின்னாலே இந்த மிகுந்த சந்தோஷத்தை இந்த காலவெளியில் நீங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். சோதரா, நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உயரமோ குள்ளமோ இல்ல வெள்ளையோ கருப்போ இல்ல எந்த பாசை நீங்க பேசினாலும் உங்களுக்கு இந்த இரட்சகர் அவசியம் என்பதை இந்த வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஆப்பிரிக்கா நாட்டுக்கும் தேவை, அமெரிக்காவுக்கும் தேவை, ஓ ஆஸ்திரேலியாவுக்கும் தேவை, எல்லா நாட்டுக்கும் எல்லா ஜனத்துக்கும் இரட்சகராய் இயேசு இந்த உலகத்துல வந்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில அவர் இரட்சகராய் இருக்கிறாரா? உங்க குடும்பத்துல இரட்சகராய் இருக்கிறாரா? அப்படி என்றால் நீங்கள் ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரியவர்கள், உலகம் கொடுக்கக்கூடாத மகிழ்ச்சிக்குரியவர்களாய் நீங்க மாறுவீங்க. மிகுந்த சந்தோஷம் உங்க வாழ்க்கையில உண்டாகணும்னா இந்த இரட்சகரை இந்த காலை வேளையில ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த இரட்சகர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். இந்த இரட்சகர் உங்களுக்கு அதுக்காக இந்த உலகத்துல பிறந்தார். இன்னைக்கு அநேக மக்களுக்கு தெரியுதில்லை, இயேசு பிறந்தார், அது அப்படி பிறந்தார், அதனால எங்களுக்கு என்ன, இயேசு பிறந்தார், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் பிறந்தார், அவங்க கிறிஸ்தவ மட்டும் தான் இதை ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்று மற்ற சகோதரர்கள் நினைக்கிறார்கள், மற்ற மக்கள் நினைக்கிறார். அப்படியெல்லாம் இல்லை. உலக இரட்சகர், உலகத்துக்கு நீங்க உலகத்துல இருப்போமானால் இந்த இரட்சகர் அவசியம். இந்த இரட்சகர் வந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். இந்த இரட்சகர் வந்தால் உங்களுக்கு ரட்சிப்பு வரும். இந்த ரட்சிப்பு வந்தால் மிகுந்த சந்தோஷம் வரும். இந்த சந்தோஷம் வந்தால் நீங்கள் நித்திய ஜீவனுக்கு ஒரு ஒரு பயங்கரமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதான் நீங்க இந்த காலை வேளையில நீங்க அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீது ஊரில் பிறந்திருக்கிறார். அந்த இரட்சகர் உங்க உள்ளத்திலே பிறக்க விரும்புகிறார். பாருங்க, அதை பெற்றுக்கொள்ள இந்த காலையிலே அவரை நோக்கி பாருங்க. அந்த இயேசு உங்க உள்ளத்துல பிறப்பார். உங்களுக்கு சந்தோஷ சமாதானத்தை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதற்காக ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே எங்களுக்காக பிறந்த இரட்சகர் இந்த Christmas நல்நாளிலே ஆண்டவரே, அநேகர் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்க வந்திருக்கிற வேளையிலே எல்லாரையும் நீ ஆசீர்வதிக்க தொடும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை அனுப்பி அவளை ஆசீர்வதிக்க செபிக்கிறோம். எல்லா மனுஷருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற ஒரு இரட்சகர் ரட்சிப்பை கொடுக்கிறதுக்காக நன்றி. எல்லா பிள்ளை ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த நல்ல நாளிலே ஆண்டவரே, உலகம் கொடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுமான ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்று சந்தோஷமாய் வாழ நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மொத்த கோட்டைகளை மறைத்து இன்றைக்கு அப்படிப்பட்டதான எண்ணங்கள் ஒவ்வொரு நோக்கங்களை கொடுக்கும்படி செபிக்கிறோம். தாழ்த்து இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உலக இரட்சகர் உங்களுக்காக வந்திருக்கிறார், அவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது எல்லா மனுஷருக்குமே சந்தோஷம் உண்டாகும், உங்களுக்கும் உண்டாகும். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரல கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. லோகோஸ் ஃபுல் காஸ்பல் பிரேயர் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய Christmas நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.